ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 26ஆம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையவனே, போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையவனே, சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே, சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே, கோல விளக்கே கொடியே விதானமே, ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய், ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய்.